நிற்கக்கூடாது. இந்த ஸ்பீக்கர் வழி, இது ஸ்பீக்கர் வழி பாது.
போப்பா பின்னாடி
ஸ்பீக்கர் வழி,
ஒரே நிமிஷம் கீழே வாங்கப்பா.
ஸ்பீக்கர் வழி. கீழே தரைக்கு வந்து பேசுங்க. கீழே உடைஞ்சிருச்சு.
வா வா வா.
கீழே
இன்னைக்கு இன்னைக்கு இரு இரு சார், மைக்கு கீழே இருக்குங்க சார். கீழே இருக்கு, கீழே இருக்கு.
கீழே இறங்குங்க சார், கீழே இறங்குங்க.
பின்னாடி போ, பின்னாடி போ.
மேல என் வண்டி அந்த பக்கம்.
வண்டி லெஃப்ட்ல இருக்கு. இருங்க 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 இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருங்க.
சந்திச்சிருக்கீங்களே,
சார் மைக்கை கொஞ்சம் இறங்குங்க சார், மைக்கை இறங்குங்க சார், மைக்கை இறக்குங்க சார்.
ஏன் பேசிருங்க, இல்லைன்னா
ஐந்தா
பேசுங்க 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 பேசுங்க.
ஐந்தாண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இன்றைக்கு சிறப்பாக நிறைவு பெற்றதன் காரணமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சந்தித்து அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறேன்.
ஐயா, உங்களுடைய ஆதரவாளர் உங்களுடைய ஆதரவாளர் வந்து உள்ள பேசும் பொழுது எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய ஆசியோட மீண்டும் ஆட்சி தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
உறுப்பினர் உள்ள பேசும்போது ஆட்சி தொடரணும் அப்படின்னு சொல்றாரு.
ஐயப்பன் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆசியோட இந்த ஆட்சி தொடரும், திமுக ஆட்சி தொடரும், முதலமைச்சராக ஸ்டாலின் மீண்டும் வருவார்னு சொல்லி ஐயப்பன் பேசியிருக்காரு. நீங்களும் உள்ளதா இருந்தீங்க.
அவருடைய அவருடைய வாழ்த்துக்கள், அவருடைய எண்ணம், செயல்பாடு, தமிழக மக்கள் இன்றைக்கு என்ன நினைத்து கொண்டிருக்கிறாரோ அதை அவர் சொல்லியிருக்கிறார்.
பதினாறாவது சட்டப்பேரவை என்னோட முடிஞ்சிருச்சு.
உங்களுடைய எண்ணம் சார், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய எண்ணம் இருக்கு.
பதினாறாவது சட்டப்பேரவை என்னோட முடிஞ்சிருச்சு.
பொதுவான கருத்து பொதுவான கருத்து இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழ்நிலை, கடந்த ஐந்தாண்டு கால ஆட்சியினுடைய நிலை, அவர்கள் இந்த நாட்டுக்கு செய்த அந்த சாதனைகள், இவையெல்லாம் மக்களுடைய மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது.
உங்களுக்கு வழி பிறந்துருச்சா?
இல்ல இப்போ இல்ல இல்ல ஐயா ஐயா பதினாறாவது சட்டப்பேரவை இல்ல பதினாறு ஐயா
உங்களுக்கு வழி பிறந்துருச்சா? உங்களுக்கு உங்களுக்கு வழி பிறந்துருச்சா?
தமிழகத்திற்கே வழி பிறந்திருக்கு. வாங்க போங்க.
உங்களுடைய உங்களுடைய அரசியல் உங்களுடைய உங்களுடைய அடுத்த நடவடிக்கை
பொறுமையா இருங்கள், பொறுமையா இருங்கள், பொறுமையா இருங்கள்,
திமுக திமுக இணைய போறீங்களா?
பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
தகவல்கள் வெளியாகுது. திமுக அரசு அமையணும்ன்றீங்க, திமுக இணைய போறீங்களா?
பொறு பொறு பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
பொறுமையா இருக்கிறது.
சார், மைக்கை மைக்கை வச்சு மேல அடிக்காதீங்க சார்.
இங்கிட்டு வாங்க, வாங்க, சரி வாங்க.
வழி விடுங்க சார்.
YouTube.